omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தீவிர முயற்சியாளர்களாகிய நீங்கள் அனைவரும் பாப்தாதாவின் குடை நிழலை அனுபவம் செய்யக்கூடியவர்கள், அவரது ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர்கள், பாபாவின் நம்பிக்கை நட்சத்திரங்கள், பாபாவுடைய கண்மணிகள், பாபாவின் நெற்றியின் மணிகளாவீர்கள். தீவிரமான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். அவ்யக்த முரளிகளை நன்றாக படிப்பது கூட ஒரு ஆழமான தவமாகும். அனுதினமும் படிப்பது, தாரணை செய்வது, நோட்ஸ் எடுத்துக்கொள்வது, ரிவைஸ் செய்வது, இவையெல்லாம் மிகுந்த நல்ல விஷயங்களாகும். இப்படிப்பட்ட பழக்கங்களை தாரணை செய்பவர்கள் வீணான விஷயங்களிலிருந்து விடுபட்டு இருக்கிறார்கள். அநேகர் ஞானத்தினுடைய பலத்தை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஞானத்தின் பாயிண்டுகளை பயன்படுத்தி அநேக விஷயங்களிலிருந்து எளிதாக விடுபட்டு விடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு மிகுந்த வாழ்த்துக்கள். ஞானத்தின் பொக்கிஷங்கள், சில ஆழமான ரகசியங்கள் ஆகியவற்றை பாபா நமக்கு முரளிகளில் வழங்கியிருக்கின்றார். எந்த ஆத்மாக்கள் அவற்றை புரிந்து கொண்டு கிரகித்துக் கொள்கிறார்களோ, அவற்றை பயன்படுத்துகிறார்களோ, மேலும் அவற்றால் தனது முயற்சியினை ஊக்க உற்சாகத்தோடு முன்னேற்றுகிறார்களோ அவர்கள் மிகுந்த அதிர்ஷ்டசாலிகள். ஏனென்றால் வாழ்க்கையில் உயிரோட்ட தன்மையை பாதுகாப்பது மிகுந்த அவசியமானதாகும். உயிரோட்ட தன்மை என்றாலே ஊக்க உற்சாகத்தை நிலையானதாக வைத்துக் கொள்வது, உயர்ந்த லட்சியத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டே இருப்பது. இப்படிப்பட்ட நிலைக்கு மிகுந்த முக்கியத்துவம் இருக்கிறது. யார் ஒருவர் இவ்வாறு இருக்கிறாரோ அவருக்கு எத்தனை தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் அவர் அந்த லட்சியத்தை நோக்கி ஈடுபாட்டிலேயே சுலபமாக கடந்து சென்று விடுகிறார். அவருக்கு அது பெரிதாக தோன்றுவதில்லை. இதுவே முன்னேறுவதற்கான ரகசியமாகும். தடைகள் பிரச்சனைகள் மீது நீங்கள் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் லட்சியத்தை நோக்கி தொடர்ந்து முன்னேறினால் அந்த தடைகள் தாமாகவே முடிந்து விடுகின்றன. உதாரணத்திற்கு, உங்களை பற்றி யாரோ அவதூறு பேசுகிறார், நிந்தனை செய்கிறார், விமர்சனம் செய்கிறார் என்றால் நீங்கள் அதன் மீது கவனமே செலுத்தாதீர்கள். அந்த விஷயம் அத்தோடு முடிவடைந்து விடுகிறதல்லவா? அவரும் இவர் இதன் மீது கவனமே செலுத்தவில்லை, சரி விட்டு விடுவோம் என்று அதனை முடித்து கொண்டு விடுவார். மேலும் நாமும் நமது முயற்சியில் முன்னேறிக் கொண்டே செல்லலாம். வரக்கூடிய தடைகள் பிரச்சனைகளை பற்றி அதிகமாக யோசிக்காமல் இருந்தாலே அவை தாமாகவே முடிவடைந்து விடுகின்றன. தீவிர முயற்சியாளர்களாகிய நீங்கள் அனைவரும் அவசியம் நல்ல அனுபவங்களை செய்து கொண்டிருப்பீர்கள். அதன் தாக்கம் உங்களது குடும்பத்தினர் மீதும் ஏற்பட்டு கொண்டிருக்கும்.
இதுவோ இயல்பான விஷயமாகும். ஒரு மனிதரது அதிர்வலைகள் எந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தவையாக இருக்கின்றனவோ அவை பிறர் மீது மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. ஒரு மாதம் முடிவடைந்தது, அடுத்த மாதம் தொடங்குகிறது. நல்ல முயற்சிகளை தொடர்ந்து செய்வோம். நாமும் முன்னேறுவோம், பிறரையும் முன்னேற்றுவோம். மேலும் யக்ஞத்தில் பகவானுடைய இந்த ஆன்மீக குடும்பத்தில் ஒரு முன்னுதாரணமாக திகழ்வோம். omshanti.